ரசிகனின் அன்பு வணக்கம். புரட்சி கலைஞர் Captain Vijayakanth ரசிகர்களுக்கு மகிழ்ச்சிகரமான செய்தி. முப்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு ஏப்ரல் பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு வெளியான Captain Pirabhakaran திரைப்படம் தற்போது போர் கே தரத்தில் விரைவில் ரீ ரிலீஸ் ஆக இருக்கிறது. இத்திரைப்படம் விஜயகாந்த் அவர்களின் நூறாவது திரைப்படம். தமிழ் சினிமாவில் பல முன்னணி நடிகர்களின் நூறாவது திரைப்படம் பெரிய வெற்றி அடையவில்லை. ஆனால் புரட்சி கலைஞர் Captain Vijayakanth அவர்களின் நூறாவது திரைப்படமான Captain Pirabhakaran திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. தமிழகத்தில் இருநூத்தி எழுபத்தி ஐந்து நாட்களை கடந்து மாபெரும் வெற்றி கண்ட திரைப்படம் Captain Pirabhakaran தான். இன்னும் ஒரு சிறப்பான செய்தி, கேப்டன் என்ற அடைமொழி புரட்சி கலைஞருக்கு சரியாக பொருந்திய திரைப்படம் இந்த திரைப்படம். செந்தூரு பூவே திரைப்படத்திலே கேப்டன் என்ற ஒரு கதாபாத்திரத்திலே புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் தோன்றுவார். அப்பொழுது கூட கேப்டன் என்ற அடைமொழி அவருக்கு சரியாக இல்லை. ஆனால் Captain Pirabhakaran திரைப்படம் நூறாவது படத்தில Captain Pirabhakaran என்று அடைமொழியோடு அந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி பெற்ற போது அவருக்கு உண்மையிலேயே கேப்டன் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பட்டம் பொருந்தி போயிற்று நிச்சயமாக. இன்னும் சொல்ல போனால் Captain Pirabhakaran திரைப்படம் போர் கே தரத்தில் ரீ ரிலீஸ் ஆக மீண்டும் வருவது தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு மிகப்பெரிய விருந்தாக எதிர்பார்ப்பாக உள்ளது. இந்த திரைப்படம் நடிகர்களை தமிழ் திரையுலக வரலாற்றுக்கு எடுத்து காட்டியது. இந்த திரைப்படத்தில் ஒரு குறிப்பிடும்படியான ஒரு செய்தியை நாம் கவனிக்க வேண்டும். என்னவென்றால், புரட்சி கலைஞருக்கு இது நூறாவது திரைப்படம். திரைப்படத்தின் தலைப்பு Captain Pirabhakaran. இலங்கையிலே விடுதலை புலிகளின் தலைவராக பிரபாகரன் இருந்த அந்த நேரத்திலே, போர் உச்சகட்டமாக இருந்த நேரத்திலே இந்த தலைப்பு வைக்கப்பட்டது. இந்த திரைப்படத்திலே மற்றும் ஒரு சிறப்பு, நடிகர் சரத்குமார் அவர்களுக்கு ஒரு சிறிய வேடம் என்றாலும் மிக சிறப்பான கதாபாத்திரமாக அதில் அமைந்திருக்கும். குறிப்பாக வில்லன் கதாபாத்திரத்துல வீரபத்ரன் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வில்லனாக மன்சூர் அலிகான் அறிமுகமாக இருப்பார். அந்த அறிமுக என்ட்ரி மிக பிரபலமாக அவருக்கு ஒரு வாழ்க்கையை தமிழ் திரையுலகிலே ஏற்படுத்தி கொடுத்தது. Captain Pirabhakaran திரைப்படம் சண்டை காட்சிகளுக்கு இணையாக இறுதி காட்சியில் வழக்கறிஞரிடம் வாதம் செய்யக்கூடிய சீன் மிகச்சிறப்பாக இருக்கும். கேப்டன் அவர்கள் காட்டில் பதுங்கி இருக்கக்கூடிய ஒரு கொள்ளையனுக்கு எதுக்கு பணம் தேவை, அவனை வைத்து இந்த அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் சம்பாதிக்கின்றார்கள் என்று அந்த பேசக்கூடிய வசனம் எத்தனை காலம் கடந்தாலும் மனதில் அந்த வசனம் நீங்கா இடம்பெறும் ரசிகர்கள் மத்தியில. கேப்டன் அவர்கள் அந்த வசனம் பேசுவாங்க.
மிகச் சிறப்பாக இருக்கும். கேப்டன் அவர்கள் மிக சிறப்பாக அந்த வசனத்தை பேசி நடித்திருப்பார். அரசியல் வசனம் என்றாலே அங்கு பொறி பறக்காது, தீப்பொறி பறக்கும், அரசியல் பொறி பறக்கும். அப்படி ஒரு வசன கோர்ட் சீன் அமைந்திருக்கும். புரட்சி கலைஞர் Captain Vijayakanth அவர்களின் நூறாவது திரைப்படத்தை இயக்கியவர் ஆர் கே செல்வமணி. முதலிலே புலன் விசாரணை படத்தை இயக்கியிருந்தார் கேப்டனுக்காக. இரண்டாவது படமாக Captain pirabhakaran. எப்பொழுதுமே புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் திரைப்பட கல்லூரி மாணவர்களுக்கு நிறைய வாய்ப்பளித்து அவர்களை வளர்த்தி விட்டவர் தமிழ் திரையுலக வரலாற்றிலே அனைவரும் அறிந்ததே. அதை போலவே தனது நூறாவது படத்தை திரைப்பட கல்லூரி மாணவரான ஆர் கே செல்வமணி இயக்க வேண்டும் என்று புரட்சி கலைஞர் அவரிடத்துல இந்த பொறுப்பை ஒப்படைத்தார். மற்ற நடிகர்கள் எல்லாம் தனது நூறாவது படத்தை மிகப்பெரிய இயக்குநர்கள் இயக்க வேண்டும் என்று, மிகப்பெரிய இசையமைப்பாளர்கள் இயக்க வேண்டும் என்று வெற்றியை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு அவர்களுக்கு வாய்ப்பளிப்பார்கள். ஆனால் தனது நூறாவது திரைப்படம் ஒரு சரித்திரமாக அமைய வேண்டும் என்று சிறப்பான முறையில் வடிவமைத்து கொடுத்ததில் கே செல்வமணி அவர்தான். புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களும் ஆச்சே இப்ராஹிம் ராவுத்தர் அவர்களும் என்றைக்கு மதுரையிலிருந்து கிளம்பி இங்கு சென்னைக்கு வந்து திரைத்துறையில் களம் புகுந்தார்களோ அன்று முதல் அவர்களுக்கு வெற்றி மேல் வெற்றிதான். இன்னும் சொல்ல போனால் இவர்களுடைய நட்பு தமிழ் வரலாற்றில், தமிழ் திரையுலக வரலாற்றில் ஒரு மைல்கல்லாக என்றைக்கும் மணிமகுடமாக இருக்கும். ஏனென்று சொன்னால் தன் நண்பனுக்காக எதையும் செய்யக்கூடிய ஆச்சே இப்ராஹிம் ராவுத்தர், அவருக்காக திரையுலகில் எத்தனையோ சாதனைகள் புரிந்த Captain Vijayakanth அவர்கள் உண்மையில் நட்பிற்கு இலக்கணமாக இவர்களுக்கு உதாரணம் காட்டலாம். Captain Vijayakanth அவர்களின் நூறாவது திரைப்படம் டிஜிட்டல் தொழில்நுட்பத்தில திரைக்கு வர இருக்கின்றது. மற்றும் ஒரு சிறப்பு இந்த திரைப்படத்தில் என்னவென்று கேட்டால், கதாநாயகன் வரும் பொழுது முதல் என்ட்ரியாக ஒரு பாடலிலோ அல்லது சண்டை காட்சியிலோ தோன்றுவார். ஆனால் தனது நூறாவது திரைப்படத்தில படம் ஆரம்பிக்கப்பட்டு கிட்டத்தட்ட இருபது நிமிடம் இருபத்தைந்து நிமிடம் கழித்து தான் திரையிலே புரட்சி கலைஞர் தோன்றுவார். அவரது ரசிகர்கள் எதிர்பார்ப்போடு காத்திருந்த காலம் அந்த காலம். கதாநாயகன் கூடிய என்ட்ரி வேறு எந்த கதாநாயகனும் இதை போன்று செய்திருக்க மாட்டார்கள் தமிழ் திரையுலக வரலாற்றிலே, இனிமேலும் செய்ய மாட்டார்கள் என்று நாம் நிச்சயமாக சொல்லலாம். புரட்சி கலைஞர் Captain Vijayakanth அவர்கள் Captain pirabhakaran திரைப்படத்தில ஒரு வன அதிகாரியாக, I F S அதிகாரியாக தோன்றுவார். குறிப்பாக இன்னும் எத்தனை ஆண்டுகளானாலும் அவர் திரையில் தோன்றியவுடன் போலீஸ் நிலையத்திலே வைத்து ஒரு சண்டை காட்சி இடம்பெறும். வேறு எந்த நடிகராலும் நிச்சயமாக இதை போன்ற ஒரு சண்டை காட்சியில் ஈடுபட முடியாது. புரட்சி கலைஞருக்கே உரித்தான ஒரு ஸ்டைல், பின்காலை தூக்கி ஒரு கிக் ஸ்டார்ட் அடிப்பாங்க. அந்த ரசிகர்களுக்கு மிகப்பெரிய விருந்தாக அமைந்தது அந்த ஓபன் சீன்ல போலீஸ் நிலையத்துல கேப்டன் அவர்கள் மிக பிரபலமாக சண்டை காட்சி செய்வார். அது யாராலும் மறக்க முடியாது. சிறப்பான பாடல் தளமும் அக்காலத்துல எந்த கோயில் விழாவானாலும் சரி நிச்சயம் இடம்பெறக்கூடிய ஒரு பாடல், துள்ளலான பாடல், இசைஞானி இளையராஜாவின் இசையில் ஆட்டமா தேரோட்டமா என்று ரம்யா கிருஷ்ணன் அவர்கள் நடனத்தில் உருவான அந்த பாடல் பட்டி தொட்டி எங்கும் பிரபலமாக ஒலித்தது அக்காலத்துல. புரட்சி கலைஞர் Captain Vijayakanth அவர்களின் நூறாவது திரைப்படமான Captain Pirabhakaran திரைப்படத்திற்கு சிறந்த ஒளிப்பதிவிற்கான சினிமா எக்ஸ்பிரஸ் விருதை பெற்றார் ஒளிப்பதிவாளர் ராஜராஜன். சிறப்பான காட்சி அமைப்பு, சிறப்பான வசனகம், சிறப்பான கதையம்சம் உள்ள திரைப்படமாக தேர்ந்தெடுக்கப்பட்டது. மக்களிடத்திலும் ரசிகர்களிடத்திலும் மிகப்பெரிய வெற்றியை பாராட்டுக்களை பெற்ற திரைப்படம் Captain Pirabhakaran. தற்போது டிஜிட்டல் தொழில்நுட்பத்தில் ஃபோர் கே தரத்தில் வெளிவர இருக்கின்றது. இது விஜயகாந்தை போற்றக்கூடிய புரட்சி கலைஞரின் அபிமானிகளுக்கும் ரசிகர்களுக்கும் இன்னும் தமிழ் திரைப்பட அபிமானிகளுக்கும் மிகப்பெரிய ஒரு விருந்தாக இது இருக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு மறையாத புரட்சி கலைஞர் Captain Vijayakanth அவர்களின் நூறாவது திரைப்படம் டிஜிட்டல் தொழில்நுட்பத்தில திரைக்கு வர இருக்கின்றது. அதை போலவே புலன் விசாரணை திரைப்படமும் விரைவில டிஜிட்டல் தரத்தில ஃபோர் கே தரத்தில் வெளிவர உள்ளதாக ரசிகர்கள் மத்தியில பேசப்படுகின்றது. கேப்டன் அவர்கள் படம் திரைக்கு வரும்பொழுதெல்லாம் ரசிகர்களுக்கு கொண்டாட்டம் தான், திருவிழா தான், தீபாவளி தான். நன்றி.